ஆகஸ்ட் 14 புதன்கிழமை இன்று மாலை 5 மணிக்கு அனுமந்தபுரம் பகுதியில் உள்ள குளிர்பான தயாரிப்பு நிறுவனத்தில் உணவு பாதுகாப்பு துறையினர் ஆய்வு. தர்மபுரி மாவட்டத்தில் மாவட்ட ஆட்சியர் அறிவுறுத்தல் பேரில் உணவு பாதுகாப்புத்துறை மாவட்ட நியமன அலுவலர் மருத்துவர் ஏ. பானு சுஜாதா MBBS அவர்கள் மேற்பார்வையில் ஆகஸ்ட் 14 புதன்கிழமை இன்று மாலை 5 மணிக்கு காரிமங்கலம் ஒன்றியத்திற்கு உட்பட்ட காரிமங்கலம் மற்றும் அனுமந்தபுரம் பகுதியில் இயங்கி வரும் குளிர்பான தயாரிப்பு நிறுவனத்தில் காரிமங்கலம் மற்றும் பாலக்கோடு ஒன்றிய உணவு பாதுகாப்பு அலுவலர் நந்தகோபால் உள்ளிட்ட குழுவினர் ஆய்வு செய்தனர். ஆய்வில் தயாரிப்பு நிறுவனத்தின் சுற்றுப்புறம் மற்றும் உபகரணங்கள், மூலப்பொருட்கள், அடைக்கப்பட்ட குளிர்பான பாட்டில்களின் லேபிள்கள், தயாரிப்பு தேதி, முடிவு தேதி, பேட்ச் எண், உணவு பாதுகாப்பு உரிமம் எண் போன்ற விவரங்கள் உரிய முறையில் அச்சிடப்பட்டுள்ளனவா, தயாரிக்கப்பட்ட குளிர்பானங்களின் இருப்பு, பராமரிப்பு, உபரி கழிவுகள் முறையாக வெளியேற்றம் செய்யப்படுகிறதா என்பன உள்ளிட்டவை கண்காணிக்கப்பட்டது. மேலும் குளிர்பானங்கள் தரம் அறிய குளிர்பானங்கள் உணவு மாதிரிகள் சேகரித்து பகுப்பாய்வுக்கு அனுப்பப்பட்டது.